மக்களை, இப்போ ஹாட் ஸ்டாரில் Unseen ப்ரோமோன்னு வந்திருக்கு. அதில் பவித்ரா அவர்கள் வந்து ரெண்டு லட்ச ரூபா பணப்பெட்டி எடுக்க ஓடுறாங்க. அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து எவ்வளோ மீட்ரு, அதே மாதிரி ஜாக்லின் எவ்வளோ மீட்ரு, பவித்ராக்கு என்ன மீட்ரு, அவங்க வந்து எவ்வளோ செகண்ட் அப்படிங்கிறத இந்த காணொலியில் விரிவாக பார்த்துடலாம். இந்த ப்ரோமோ அந்த Unseen ப்ரோமோவில் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி அடுத்த ஒரு டாஸ்க் வந்து வருது. நாற்பத்தஞ்சு மீட்ரு, ரெண்டு லட்ச ரூபா பணம், இருபத்தஞ்சி செகண்ட் அப்படிங்கிற அந்த கிரிட்டீரியாவில் வருது. உடனே ஜாக்லின் பவித்ரா வந்து போய் நிற்கிறாங்க. அப்போ பவித்ரா என்ன ஒரு வேர்டை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நான் வந்து உள்ளே வராட்டினா கூட எனக்கு வந்து பரவாயில்ல, நான் வந்து ட்ரை பண்ணி நான் அவுட் ஆனால் கூட பரவாயில்ல, நான் வந்து போயிடுறேன், நான் வந்து சும்மா அந்த வீட்டில் இருக்க விரும்பல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. உடனே எல்லாம் சரி அப்படின்னோடனே பவித்ரா வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மீட்ரு, மொத்தம் நான் தொண்ணூறு மீட்டரில் அது வந்து இருபத்தஞ்சி செகண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் குரூசியலான விஷயந்தான். ஆனால் பவித்ரா வந்துட்டாங்க, வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவங்க எஃபர்ட் போட்டதுக்கே வந்து அந்த மாதிரி அவங்க முடிவு பண்ணதுக்கே வந்து ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் சௌந்தர்யா வந்து முன்னாடி வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் போட்டி இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யா அவர்கள், சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்ச ரூபா, சரியா, ஆறு லட்ச ரூபா பணத்தில் அறுபது மீட்ரு முப்பது செகண்டு. இதில் தான் சௌந்தர்யா அவர்கள் வந்து அவங்களுடைய முழு எஃபர்ட்டையும் போட்டிருக்காங்க. நல்ல வேலைக்கு திரும்பி போயிட்டாங்க. சூப்பர் சௌந்தர்யா அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கே ஹேட்ஸ்ஆப் வந்து பண்ணிக்கணும். இப்போது பவித்ரா வந்து வந்துட்டாங்க. நாற்பத்தஞ்சு மீட்ரு இருபத்தி செகண்டு. அப்போது சவுண்டு வந்து அந்த தூரம் கடக்கிறது சே கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் உள்ளே வந்துட்டாங்களா அதுவே பெற்று. ஆனால் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபா போனால் எவ்வளோங்க, எட்டு லட்சம், எழுபத்தஞ்சு மீட்ரு, வெறும் முப்பத்தஞ்சு செகண்டு. வாய்ப்பே இல்லை. ஜாக்லின் என்ன கேட்டால் பேசாமல் திருப்பி வந்திருக்கலாம் தான். என்ன பண்ணுறது, எல்லாம் காலத்தின் கோலமடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.